அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. இன்றைக்கு நாம் நமது சேனலில் பார்க்க போவது கடகராசி புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. புனர்பூச நட்சத்திரத்தின் நான்காவது பாதம், பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு பாதங்கள் இவைகளை உள்ளடக்கியது இந்த கடகராசி. கடகராசிக்காரர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், இலகிய மனதுக்கு சொந்தக்காரர்கள், ஞாபக சக்தி அதிகம் உடையவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இத்தகைய சிறப்புமிக்க கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டானது எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இது ஒரு பொது பலனே ஆகும். இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் சனி பகவான் இவர்களுக்கு பெயர்ச்சி எதுவும் இல்லை. கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்திலும், ராகு ஆனவர் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும், அதுவே கேதுவானவர் முயற்சி ஸ்தானமாகிய மூணாம் இடத்திலும் உள்ளார்கள். குரு பகவான் ஆனவர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தொழிற்ஸ்தானம் எனும் பத்தாம் இடத்திலும், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்திற்கும் செல்கின்றார். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலகட்டங்களில் கடகராசினர் தொழிற்சார்ந்த புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அனைத்து முயற்சிகளுக்கும் தடைகளும் தாமதமும் ஏற்படும். தடைப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு குரு பகவான் வரும்பொழுது நீங்கும். இக்காலகட்டத்தில் வருமானம் போதிய அளவுக்கு இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள், வில்லங்கம் அனைத்தும் தீர்ந்து பூர்வீக சொத்தானது கௌரவமான முறையில் உங்கள் கைக்கு கிடைக்கும். பதினொன்றாம் இட குருவால் உங்கள் ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடகராசிக்காரர்களின் குழந்தைகள் என்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல முன்னேற்றமே உண்டு. சனி பகவானானவர் எட்டாம் இடத்தில் அஷ்டம சனியாக உள்ளார். அஷ்டம சனியானவர் தொழிற்சார்ந்த வகையில் பிரச்சனைகளையும் கடன்களையும் ஏற்படுத்தும் நிலையில் உள்ளார். தொழிலில் மந்தப்போக்கு நிலவும். மேலும் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். உடல் பலவீனம் அடையும். உடல் சோர்வு ஏற்படும். உடல்நிலை பற்றிய கவலைகள் வந்து வந்து போகும். அஷ்டம சனியின் தாக்கத்தால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே சிறு சிறு சோதனைகள் நிறைந்த காலமாகவே இருக்கும். அதனை தெய்வ வழிபாட்டின் மூலம் கடகராசிக்காரர்கள் சமாளித்து விடுவார்கள். அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டோ கைமாத்தாகோ நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்தால் அவை திரும்ப கிடைப்பது அரிதாகிவிடும். ஏமாற்றப்படுவீர்கள். எச்சரிக்கை தேவை. ஒன்பதில் இருக்கும் ராகுவானவர் சிலருக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார். தொலைதூர பயணங்கள் அமையும். குழந்தைகள் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தீர்த்த யாத்திரை செல்லும் வாய்ப்பானது ஒரு சில கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகள் மூலம் தொந்தரவுகள் ஏற்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காது. வேலை செய்யும் இடத்தில் பெயர் கெடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிலருக்கு வேலை சார்ந்த இடமாற்றம் இருக்கும். கடகராசிக்காரர்கள் இந்த ஒரு வருட காலம் அமைதி மற்றும் பொறுமையை கடைபிடிக்க முன்னேற்றம் உண்டு. செய்கின்ற வேலையில் அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிய தொழில் தொடங்கும் எண்ணத்தினை கைவிட வேண்டும். செய்கின்ற தொழிலில் மந்த நிலை ஏற்படும்.
இக்காலகட்டத்தில் தொழிற்சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் காட்டாமல் இருப்பது சிறப்பு. இருக்கின்ற தொழிலையே அப்படியே செய்து கொண்டிருந்தால் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாது. படிக்கின்ற மாணவர்கள் என்று பார்க்கும் பொழுது படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களுக்கு இக்காலகட்டத்தில் ஞாபக மறதியானது தோன்றும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பானது ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வி சம்பந்தமாக சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடகராசிக்கார பெண்கள் என்று பார்க்கும் பொழுது எட்டாம் இட சனி குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். குடும்பத்தில் அவ்வப்பொழுது கணவன் மனைவிக்கிடையே சலசலப்பு இருக்கும். விட்டு கொடுத்து அமைதி காப்பது சிறப்பு. குடும்ப விஷயங்களில் அடுத்தவர் தலையீட்டை அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி கடகராசிக்காரர்களும் அடுத்தவர் குடும்பத்தில் தலையிடக்கூடாது. கடகராசிக்கார பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையானது ஏற்படும். எட்டாம் இட சனி குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். கடகராசி பெண்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நன்மை அளிக்கும். மேலும் திருமணமாகாத மற்றும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் சில தோன்றும். அமைதி காத்து சரி செய்து கொண்டால் திருமண வாழ்வானது சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கிட்டும். உடல் ஆரோக்கியம் என்று பார்க்கும் பொழுது உடல் சோர்வு, கால் வலி, மூட்டு வலி முதலியவை தோன்றலாம். தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள அவை சரியாகும். கடகராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எவை என்று பார்க்கும் பொழுது அவர்கள் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது அதிவேகம் காட்டக்கூடாது. மேலும் கடன் வாங்குவதில் மிக மிக கவனம் தேவை. அளவுக்கு மீறிய தேவையில்லாத கடன் வாங்கினால் அதை திருப்பி செலுத்த முடியாது, அவமானம் நேரிடும். கடகராசிக்காரர்கள் கடன் வாங்குவதை அறவே இக்காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். மேலும் கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் எவை என்று பார்க்கும் பொழுது பிரதோஷ வழிபாடும் சிவ தரிசனமும் சிறப்பினை தரும். அஷ்டமி அன்று பைரவர் வழிபாடு பிரச்சனைகளை போக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் வழிபாடு முன்னேற்றத்தை தரும். கட கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற புத்தாண்டானது ஆரோக்கியம், மன நிம்மதி மற்றும் செல்வ வளம் இவற்றை தருகின்ற மகிழ்ச்சிமிக்க ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.